நானும் உங்களை மாதிரி தான் நிறையா வாட்டி மனுஷங்களை நம்பி நம்பி ஏமாந்துருக்கிறேன். ஏமாற்றம்னா என்னன்னு எனக்கு தெரியும். அந்த நம் நம்ப வச்சு கழுத்தறுக்கிறதுனா என்னன்னு எனக்கு தெரியும். நீ நம்பினவங்க உன்னை விட்டுட்டு போனானா எப்படி இருக்குன்னு தெரியும். நீ எதிர்பார்த்த காரியம் அந்த மனுஷங்க உங்களுக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாமல் இருந்தானே எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். நானும் ஊழியத்து வந்த புதுசில் அவங்க என்னை உயர்த்துவாங்க, அவங்க என்னை பயன்படுத்துவாங்க, அவங்க என்னை ஆசீர்வதிப்பாங்க, அவங்க என்னை எல்லா காரியத்துலையும் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நிறையா வாட்டி நம்பியிருக்கேன். என்னை எதிர்த்தவங்க தான் அதிகம். ஆமாங்க, உண்மை. உங்களுக்கு தெரியாததா? என்ன என்ன தூசிச்சவங்க தான் அதிகம். அதையெல்லாம் பொறுத்து தாண்டி என் ஆண்டுடைய பலத்தில் இன்னைக்கு நிற்கிறேன்னு சொன்னால் என் ஆண்டுடைய கிருபை, அவர் என் மேலே வைத்த அன்பு. ஒவ்வொரு வாட்டியும் காலை எழுந்து அந்த அன்பை நினைக்கும் பொழுதெல்லாம் எனக்கு ஏதோ என் வாழ்க்கையில நான் ஏதோ some purpose God has in my life, அதை நினைச்சே நான் ஓடுவேன் பாருங்க. ஊழியத்து வந்த புதுசுலலாம் நிறையா பேர்த்த எனக்கு பாடுறவங்கள பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அவங்ககிட்ட கேட்பேன், என் கூட நீங்கள் பாடுவீங்களா, நான் உங்க கூட சேர்ந்து பாடட்டுமா? வர வரேன்னு வாங்க, வரமாட்டாங்க. உண்மைங்க, வரமாட்டாங்க. நிறையா பேர்த்த கேட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புது புதுசாக யாராச்சும் பாட்டு பண்ணுற யாராவது ஊழியக்காரங்க, வளர்ந்து வர ஊழியக்காரங்க பாட்டு எழுதணும்னு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாட்டு எழுதிட்டு இன்னொரு ஒரு வளர்ந்த ஊழியக்காரங்களை வச்சு பாடி அதை ரிலீஸ் பண்ணி நிறையா அது கேட்பாங்க. அந்த பாட்டு வந்து நல்ல ரீச் ஆகும். நானும் அதே மாதிரி தான் பாடல எழுதின புதுசில் நிறையா பேர்த்த கேட்டேன். வரேன்னு சொல்லுவாங்க, கால் பண்ண எடுக்க மாட்டாங்க, ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ரொம்ப மனசுலாம் உடஞ்சி போய் ஆண்டவர்கிட்ட போய் நின்று. இப்போ கூட இப்போ சமீபம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்பதாக கூட நிறையா பேர் வாசிக்கலாம் கூப்பிடுவேன், வந்து வாசிங்க, யாரும் வர மாட்டாங்க வாசிக்கிறதுக்கு. கடைசியில் நானே ஆண்டவர்கிட்ட கத்து கெது கெஞ்சி கூத்தாடி, ஆண்டவரே இந்த கீபோர்டை வாசிக்க எப்படியாவது சொல்லி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி, கண்ணை மூடி தான் எனக்கு வாசிக்க தெரியும், கண்ணை திறந்தெல்லாம் வாசிக்க தெரியாது எனக்கு. கண்ணை மூடி அப்படியே அவருடைய பிரசன்னத்தில் வாசிடுவேன். ஆண்டவரே இந்த பாட கற்றுக் கொடுங்கப்பா. பிரியமான தேவ ஜனமே, உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், ஐயா, அம்மா, தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணா, யாரா வேணாங்களா ஐயா, நல்லா கவனிங்க. என் ஆண்டவருக்கு நீ என்னவா இருக்கிறியோ அது போதும். உங்ககிட்ட என்ன இருக்குதோ அது போதும். நீ ஐயா நான் அவங்கள மாதிரி செய்யணும், இவங்கள மாதிரி செய்யணும், அவங்கள மாதிரி பாடணும், அவங்கள மாதிரி பண்ணணும்னாலாம் நீங்கள் கேட்க வேண்டாம், கூப்பிட வேணாம், கதற வேண்டாம். உங்ககிட்ட என்ன இருக்குதோ என் ஆண்டவருக்கு அது போதுமா. அந்த காரியத்தை எடுத்து நீ ஆசீர்வச்சாலே போதும். அந்த காரியத்தை நீ ஆண்டவருக்காக யூஸ் பண்ணாலே போதும். என் ஆண்டவர் அதை நிமித்தமாய் அதுல அதுல மகிமைப்படுவார். அதுல என் ஆண்டவர் சந்தோஷப்படுவார். ஐயோ என் பிள்ளை இதை செய்யுது எனக்கா, என் மகன் இதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சந்தோஷப்படுவாரு. நான் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்க மனுஷங்களை நம்பி வாழ்ந்தீங்கன்னா மனுஷங்க அவங்க உயரத்துக்கு தான் உங்களை உயர்த்த முடியும்.
எத்தனை பேர் ஆமைன்னு சொல்றீங்க? ஆனா அதுவே என் ஆண்டவர் உன்னை உயர்த்தணும்னு நினைச்சார்னா அவருடைய அளவுக்கு, அவருடைய அவருடைய யோசனையில எவ்வளவு பெரியவர் என் ஆண்டவர், அதுல உன்னை உயர்த்த முடியும். அப்பேற்பட்ட காரியத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. மனுஷங்களோட உதவி தேடி தேடி போய் சோர்ந்து போயிருக்கிறியா? தாவீதுக்கு அப்படியே நடந்துச்சு. மனுஷங்களை எதிர்பார்த்து போய் நின்ன இடத்துல கடைசியில you turn பண்ணி திரும்பி பார்த்து சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறேன். I look up to the hills, where does my help comes from? மனுஷங்களை பார்த்து அவங்க உதவி உதவி செய்வாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க பண்ணுவாங்கலாம் யோசிக்காதீங்க. என் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்கிறாரு. உன்னை தூக்கி எடுக்க என் ஆண்டவர் இருக்கிறார்மா. உன்னை தூக்கி நிப்பாட்ட என் இயேசு இருக்கிறார். கலங்காத, சோர்ந்து போகாத. என்ன வச்சிருக்க அதோட நெல்லு போதும், இவ்வளவுதான் இருக்கு போதும், அது போதும். எடுத்து வீட்டுக்கு போகும்போது தீர்க்கதரிசி கேட்காத என்ன இருக்கு? கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெய், அது போதும் என் ஆண்டவருக்கு ஆசீர்வதிக்கிறதுக்கு. எடுத்து ஊத்து போதும். இவ்வளவு இதுதான் இருக்கு, இப்படிதான் பாட தெரியும், பரவாயில்ல, இப்படி பாடு போதும். ஐயோ என் பாட்டை யாருமே கேட்கல, பரவாயில்ல, ஆண்டவர் கேட்பார் உன் பாட்டை. என் கூட பாடுற பிரதர் இருக்காருங்க, செவன்த் ஸ்டாண்டர்ட்ல என் கூட இருக்காரு. நான் அவரும் ஒரு வாட்டி நாகர்கோயில்ல எங்க அப்பா ஊழியம் செய்யும்போது பாடுறதுக்கு நாங்க கேட்டோம் சான்ஸ், காணிக்க பாட்டுக்கு. அவர் பேரை நான் சொல்ல விரும்பல, அப்பா கூட இருந்தார் அவரு. அவர் நாங்கள் பாடி முடிச்சப்போ அந்த பாவங்கள் போக்கவேங்கிற பாட்டு ரொம்ப ஃபேமஸ். இந்த பாவங்கள் போக்கவே பாட்டை நாங்கள் பாடுறதுக்கு நானும் இந்த பிரதரும் உட்காந்துக்கிட்டு ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு ஸ்டேஜுக்கு போனோம். அப்போ அந்த பாட்டு தான் யூத் எல்லாம் எல்லா யூத்துமே அந்த பாட்டு தான் பாடுவாங்க, பாவங்கள் போக்கவே. நாங்களும் பாடி பாடலான்ட்டு ஸ்டேஜுக்கு போகிறோம். ஸ்டேஜுக்கு போய் பாட ஆரம்பிக்கிறோம். நான் ஒரு மாதிரி பாடுறேன், என் கூட பாடுறவர் அவர் ஒரு மாதிரி பாடுறார். ஒரே ஒரு மாதிரி அவமானம் ஆயிடுச்சு எங்களுக்கு. உடனே அவனை கூப்பிட்டு, சாம் நம்ம என்னடா இப்படி நம்மளை அவமானம், என் கூட அந்த கூட பாடுற என் அப்பா கூட இருந்தவர் அவர் அவமானம், அந்த பிரதர் வந்து எங்களை பார்த்து சொன்னார், உங்கள் அப்பா மானத்தை வாங்குறதுக்குன்னே நீங்கள் ரெண்டு பேர் வந்திருக்கீங்களாடா அப்படின்னு கேட்டார். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் அவர் அப்பாவோட பையன், எங்கள் ஊழியத்தில் போய் அங்கே அப்பா கூப்பிட்ட ஊழியத்தில் போய் நாங்கள் பாடுறோம். ஏன் ஒரு என்கரேஜ்மெண்ட் கூட எங்களை பண்ணாமல் எங்களை எங்களை ஒரு மாதிரி அவமானப்படுத்தின பாருங்க. அதுதாங்க மனுஷங்க. உங்களை என்கரேஜ் பண்ணுறது, உங்களை தூக்கி வைக்கிறதுக்கோ இல்லை உங்களை தூக்கி எடுக்கிறதுக்கோ மனுஷன் நிற்கவே முடியாது. நானும் அவரும் அப்போவே சொல்கிறேன், செவன்த் ஸ்டாண்டர்ட்லேயே உன்னை எனக்கு அப்பலேருந்து ஒரு வெறி, என் ஆண்டவருக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். யாரெல்லாம் அதை செய்ய முடியாதுன்னு சொன்னாங்களோ, அவமானப்படுத்தினாங்களோ, அந்த இடத்துலயே போய் நின்று செய்யணும்னு எங்களுக்கு ஆசை. உடனே நேரம் போச்சு, காலங்கள் போச்சு, ஸ்கூல் எல்லாம் முடிந்தது. அது அப்போ ஒரு ஃப்ரெண்டு என் கூட தான் இருக்கிறான், இப்போ என் கூட தான். இப்போ பாடுற பாட்டுலாம் வந்து அவர் தான் கூட நிறையா பாட்டில் என் கூட ஒர்ஷிப்பில் பின்னாடி பாடுவார். அப்போது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வந்துச்சு. டுவெல்த் வரும்போது அப்படியே ஊழியத்துக்கு லெவன்த்தில் அழைக்கப்பட்டேன். அப்படியே ஊழியத்துக்கு வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த இந்த டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வந்து என்னை ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு கூப்பிடுறாங்க.
கூப்பிட்டோன்னே நானும் அவர் தான் போகிறோம். என் கூட இருந்த பிரதர் சாம் நானும் தான் போகிறோம். அன்னூருக்கு போகிறோம். அப்பா நானே வரலாம். அந்த இடத்துக்கு போனால் எங்களை அவமானப்படுத்தினார்ல அவரு. அவர் நின்றுட்டு இருக்கிறார். நான் உடனே என் கூட அந்த பிரதர் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு, டேய் இன்னைக்கு ஆண்டவர் நம்ம ஆண்டவரை துதிக்க போகிறோம், அவருடைய நாமத்தை உயர்த்த போறோம். எந்த நாவு நம்மளை கேவலமா பார்த்துச்சோ, எந்த வாய் நம்மளை கேவலமா பேசுச்சோ, இன்னைக்கு ஏசாயா நாவை தொட்ட தேவ மகிமை நம்ம நாவை தொட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரூஃப் பண்ணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாது நாங்கள் வந்தது. அவன் இப்போல்லாம் நோட்டீஸ்லாம் அடிப்பாங்க, அப்போல்லாம் நோட்டீஸ்லாம் ஃபோட்டோலாம் போட மாட்டாங்க. ஆமாம், அப்போல்லாம் சும்மா தான் போகிறது. அப்போ நேராக போயிட்டு ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் எங்களை சைஸாக பார்த்தார். நான் உடனே கீபோர்டு எடுத்து வச்சோம். இப்போ சொன்னாங்க, இப்போ நத்தானியல் ரொனால்டு வந்திருக்கிறாரு, கர்த்தரை ஆராதிக்க போறாருன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நானும் இவரும் வந்தோம். நின்று அவரை மகிமைப்படுத்த ஆரம்பித்தோம். அவ்வளோதான், இப்படி தான் எப்பவும் போல வர்ஷிப். உடனே அவர் என்னை பார்த்து சொன்னார், அன்னைக்கு உங்களை தப்பா பேசிட்டேன் பிரதர், என்னை மன்னிச்சிருங்க. ஆண்டவர் ஒருத்தங்களை உயர்த்தினா இப்படி உயர்த்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வச்சுதான் நான் பார்க்கிறேன். ஓ, நீ ஆண்டவர் ஒருத்தங்களை ஆசீர்வதிச்சாருன்னா இப்படிதான். அதுதான் உங்களை பார்த்து சொல்றேன், மனுஷங்க தயவுல வாழாதீங்க, மனுஷனை எதிர்பார்த்து வாழாத. மனுஷன் உன்னை செய்யறேன், மனுஷனை உயர்த்துறேன்னு சொல்லிட்டு அவன் என்ன ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லிட்டான், இவங்க என்ன ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றாங்க, இவங்க எனக்கு வேலை வாங்கி தரேன்னாங்க, இவங்க எனக்கு சான்ஸ் வாங்கி தரேன்னாங்க, இவங்க என் சர்ச்சில் பயன்பட, யாரு பயன்படுத்துறாங்களோ, யாரு உன்னை கூப்பிடுறாங்களோ, யாரு உனக்கு உதவி வராங்களோ இல்லையோ, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேரா என் இயேசுவை நான் பார்ப்பேன், என்னை ஆசீர்வதிக்கிறவரை பார்ப்பேன். அப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கைக்குள்ள வாங்க. அப்பப்போதான் இந்த பாடல் என்ன தேற்றும். என்னை எடுத்தவரும் நீர்தான், என்னை வளர்த்தினதும் நீர்தான், பாலூட்டி தாளாட்டி நடத்தினதும் நீர்தான், என்ன பாலூட்டி தாளாட்டி நடத்தினதும் நீர்தான். உங்க இடது கரம் தாங்கினதையா, உங்க வலது கரம் தேற்றினதையா அப்பா, உங்க இடது கரம்
தாங்கினதையா,
ஆமாடாடே, உங்க வலது கரம் தேற்றினதையா. என்னை எடுத்தவரும் நீர்தான், என்னை வளர்த்தினதும் நீர்தான், என்னை எடுத்த
எடுத்தவரும் நீர்தான், என்னை வளர்த்தினதும் நீர்தான்.
அப்பா பாலூட்டி தாளாட்டி நடத்தினதும் நீர்தான்,
என்னை பாலூட்டி
ஆ, ஆ,
வளர்த்தினதும் நீர்தான்.
உங்க இடது கரம் தாங்கினதையா, உங்க வலது கரம் தேற்றினதையா, உங்க இடது கரம்
தாங்கினதையா, வலது கரம் தேற்றினதையா.
அடியப்பா. என்னை எடுத்தவரே, என்னை எடுத்தவரும் நீதான், என்னை வளர்த்தினதும் நீர்தான், என்னை எடுத்த ஆளவிடாடி
எடுத்தவரும் நீர்தான், என்னை வளர்த்தினதும் நீர்தான்.
என்னை பாலூட்டி தாளாட்டி நடத்தினதும் நீர்தான். ஆவா ஆவா ஆவா, உண்மைதானே?
பாலூட்டி தாலாட்டி
ஆவாப்பா, என்ன பாலூட்டி என்ன பாலூட்டி தாளாட்டி நடத்தினதும் என்ன பாலூட்டி.
ஆட்டி நீர்தான். தாலாட்டி நடத்தினதும் நீர்தான்.
அதனால இந்த பிரசங்கத்துல நான் சொல்றது என்னதுன்னா, என் ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். யாரை எதிர்பார்த்து வாழாதீங்க. யாரையும் இன்னும் அப்படியே அவங்க என்ன உதவி செய்வாங்கன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. அடுத்த காரியத்தை நான் பிரசங்கம் பண்றதுக்கு முன்னால் உங்களுக்கு சொல்றேன், என் ஆண்டவர் எதிர்பாருங்க.